இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்காவில் உள்ள பிரம்மாண்டமான ஒரு ரயில் நெட்வொர்க், ஆம்ட்ராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எல்லாமே மோஸ்ட்லி ப்ரைவேட் தான் ரன் பண்ணுவாங்க. அதில் வந்து பெரிய நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ட்ராக் நெட்வொர்க். நம்ம சேனல்லே இது மாதிரி நிறைய ரயில் நெட்வொர்க்ஸ் பார்த்துருக்கோம். கேல் ட்ரெயின், அப்புறம் விடிஏ, இது மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். ஏஸ் ரயில் அப்படின்னு. இந்த ஆம்ட்ராக் வந்து ஒரு எண்ட்லேருந்து இன்னும் ரெண்டு போகிற மாதிரி ட்ரெயின்லாம் கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சானோசியிலேருந்து சாக்ரமேண்டோ கலிஃபோர்னியாவில் போகுது. இது வந்து ஒரு டீசல் லோக்கோமோட்டிவ் கம்பார்ட்மெண்ட். இதே ஆம்ட்ராக்கில் எலக்ட்ரிக் இன்ஜினும் வேறு ரூட்டில் ரன் ஆகுது. இந்த ட்ரெயின் எல்லாமே மோஸ்ட்லி டபுள் டெக்கர் ட்ரெயினாக இருக்கும். ஒரு பர்டிகுலர் ரூட் இருக்குது, சான் ஃப்ரான்சிஸ்கோ டு சிக்காகோ. அந்த ரூட்டில் போனீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பனிகள், மலைகள், காடுகள், நிலங்கள், ஆறுகள் எல்லாத்தையுமே தாண்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் அந்த ரூட். மூணு நாள் போகும் அந்த ட்ரெயின். இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு நீங்கள் டிக்கெட் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஆயிரம் டாலர் இருக்கும். அதாவது ஃப்ளைட்டோட காசு அதிகமாக இருக்கும். ஃப்ளைட்டோட நீங்கள் போகிற டைம் வந்து அதிகம். ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த ட்ராவலே.